வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் 5 லட்சம் பொன் கொண்ட அதிர்ஷ்டவான். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கொடித்தன்றி தனலாபத்தோர் கூடிய கிரகத்தம் மாற வடிவுள உதயநாதன் மாதிரி வர்க்கம் உற்றே அடிதொள தேவாங்கீசம் உற்றே ஐந்தில் நிற்கில் பழமிசை 5 லட்சம் பசும் பொன்னை படைப்பான் தானே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். 2 குடையவனும் 11 குடையவனும் பரிவர்த்தனையாகி நிற்க லக்னாதிபதி குருவின் வீடுகளில் ஒன்றில் அமர்ந்திருந்து அது 5ஆம் வீடாக அமைந்து தேவ லோகாங்கிசம் ஏறி இருந்தால் அந்த ஜாதகன் 5 லட்சம் பொண்ணுக்கு உரிமையாளனாக இருப்பான் சொன்னது செய்யுளுடைய பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்துக்கிட்டு வந்ததில் இன்னைக்கு பார்த்தது கொஞ்சம் அதிகமாக, இது வரைக்கும் ஆயிரக்கணக்கில் தான் இருந்துச்சு, இப்போ லட்சக்கணக்குக்கு வந்துடுச்சு. சரி, லட்சக்கணக்குக்கு வந்துடுச்சு, இல்லாமல் இருக்குமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்தப்போ நம்ம பாரத நாடு உள்ளிட்டு உலக நாடுகள்லாம் கொஞ்சம் ஸ்தம்பிச்சு நின்றுச்சு. இப்போ இந்த பாரத நாட்டில் எத்தனையோ தொழிலதிபர்கள் உதவி பண்ணாங்க. இதில் ஒரு தொழிலதிபர் வந்து 1000 கோடி மத்திய அரசுக்கு இலவசமாக கொடுத்தார். 1000 கோடின்னா சாதாரணமாக இருக்கும்? அவர் 1000 கோடி கொடுத்துருக்கிறாருன்னா அவருடைய செல்வ மதிப்பு எந்த அளவில் இருக்கும்? அப்போ ஏதோ ஒன்று அப்படியே நம்மெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று இயங்குது. அப்போ அது ஒரு பெரிய விஷயம் தானே. அப்போ அந்த பெரிய விஷயம் அப்படிங்கிறது ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது? அப்போ என்னென்னா, இந்த மாதிரி 1000 கோடி கொடுத்துருக்காங்கன்னா நம்ம பாரத நாடு இன்றைக்கி உலகத்திலேயே பார்த்திங்கன்னா மக்கள் எண்ணிக்கையை அதிகம் பெற்றுடுச்சு, சீனாவை பின்னுக்கு தள்ளிடுச்சு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 140 கோடியை தாண்டி போகிறாங்க அப்படின்னா அவர் வந்து அந்த 140 கோடியில் சொல்லிக்கிற அளவில் ஒருத்தராக தானே இருக்க முடியும். அப்போ இது கோடியில் ஒருத்தர் கூட வரல, 10 கோடியில் ஒருத்தர் கூட வரல, மேலே போகுது. அப்போ என்ன, ஏதோ ஒன்று நடக்குது. சரி, இவன் முன் ஜென்மத்தில் நிறைய பேரை தொழில் நன்மைகள், அதாவது தொழிலின் விஷயத்தை மக்களுக்கும் உழைச்சாதாப்பா, ஏன்னா உழைப்பே கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியும் மக்களுக்கு போதிச்சிருக்கலாம். ஒருத்தருக்கு இல்லை, ரெண்டு பேருக்கு இல்லை, பலருக்கு. அதே போல் பல்லாயிரக்கணக்கானோருக்கு தொழில் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம். அப்போ என்ன அப்படின்னா, இந்த பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்ததற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கான் இல்லையா. இதில் இவனுடைய சுயநலம் எதுவும் இல்லாமல் பொது நலத்தின் கருத்தை கொண்டே இவன் இதை செஞ்சிருக்கணும். அப்போ அந்த பொது நலத்தின் கருத்து அப்படிங்கிறது நிறையா பேர்த்த வாழ வச்சிருக்கிறதுடைய தன்மை இந்த ஜென்மத்தில் இவன் இன்றியமையாதவனாக தானே இருந்திருக்க முடியும். இதில் என்னென்னா, முன்னாடி செயல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் இவன் வந்து பெற்றிருப்பான் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ பரம்பரையில் அப்படி வந்திருக்குது. அப்போ அந்த பரம்பரையிலையும் அந்த மாதிரி செய்திருப்பாங்க. இவன் முன் ஜென்மத்தில் செய்த நன்மைக்காக அந்த மாதிரி ஒரு பரம்பரையில் வந்து பிறந்தர்றான் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. அப்போ அருமை. இதில் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது குன்றாமல் போய்கிட்டு இருக்க வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆய்வுகள் ஆன்மீகத்திலேயோ அல்லது வேற இதுலையோ ஆய்வு பண்ணுறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு நிறுவனம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறாங்க அப்படின்னா 60 வருடத்திற்கு அதனுடைய தரத்தை குறையாமல் பார்த்துக்கிட்டா மறுபடியும் அது குறையாதான், அந்த அளவுக்கு அது வலிமை பெற்றுடுன்றாங்க ஆன்மீகவாதிகள். இதை ஒரு சில கணக்கெடுத்து பார்த்தாக்கா ஒரு சில நிறுவனங்கள் 60 வருடமாக ஸ்டாண்டர்டாக இருந்திருக்குன்னா அது கண்டிப்பாக மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குதுன்னு தெரிய வருது. இந்த மாதிரி இவன் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மக்களை எல்லாம் பாதுகாப்பாக வச்சுருந்துருப்பான். இந்த காலத்தில் பரம்பரை பரம்பரை பணக்காரராக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை பெற்றுடுறான். ஆக அருமை. இது இன்னும் தொடர இவரது புகழ் மங்காமல் இருக்க 2 குடையவன் 11 குடையவன் மேலும் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இவங்களுடைய பிரத்யேக ஸ்தலங்கள் செல்ல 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 இவனுக்கு இதுக்குண்டான நன்மைகள் கிடைத்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் பிரதான வெற்றிகளையும் நன்மைகளையும் தொடர்ந்து பார்க்கறதுக்கு வழிவகை கிடைத்துக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குருவை ஒரு வகையில் செல்வத்துக்கு கும்பலாம், சுக்கிரனை ஒரு வகையில் கும்பலாம். சுக்கிரன் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்தாலும் கூட பீரியடில் அழிச்சிருவார். குரு அப்படி இல்லை, மனிதனுக்கு நல்ல போதனையையும் போதித்து கொடுக்க செய்வார், கொடுத்ததை நிலைக்க செய்வார். ஏன்னா நல்ல போதனை உள்ளுக்குள்ளே இருந்துச்சுனாவே அது அழியாது. ஆக குரு அதை செய்து காட்டுவார். ரெண்டு பிரதான கிரகங்களுடைய ஸ்தலங்களுக்கு செல்ல செல்ல பெரிய பணபலத்தை பார்க்கலாம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.